நீங்க ஒண்ணு மக்கள் நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே?
மக்களா சரி செய்யப்பட்டு போறாங்களா?
நாங்க இங்க ஒண்ணு கட்சி கட்சின்னு பாத்துட்டு உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கீங்களா? ஓயலாவது படிச்சீங்க அம்மா, நீ ஓயலாவது படிச்சீங்க, ஏழு படிச்சு போட்டு வந்து காய்ச்சி கொண்டு காய். யார் அந்த நல்லூர் கோவில் அடிக்கிற சொன்ன? யார் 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 நல்லூர் கோவில் அடிக்க சொன்னது?
அந்த கதையை தான் நாங்க காய்ச்சி கொண்டு இடிக்க சொல்லி சொல்லல.
யார் நல்லூர் கோவில் அடிக்க சொன்னது?
அந்த கதையை நாங்கள் இப்ப கதைச்சு கொண்டு நிக்கிறோம்.
யார் நல்லூர் கோவில் அடிக்க சொன்னது? நாய்க்குணம் காட்டி கொண்டு இருக்கிறீங்க.
அப்படி நாங்கள் நாய்க்குணம் காட்டல.
பாக்கலையா? வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்கு.
நாங்களும் என்ன
நீங்க நினைச்செல்லாம் செய்யலாது.
நாங்க இல்ல, நாங்க வந்து
நீங்க மெம்பர் ரெண்டு பேரும் முப்பது வாக்கு எடுத்தவனும் முப்பதாயிரம்
நாங்க முப்பது வாக்கு,
முப்பது எடுக்கல
வாக்கு எடுத்தவனும் உண்டா இருக்குது.
நாங்க அஞ்சூறு அறுநூறு எழுநூறு வாக்கு தான் நாங்க
மக்களா சரி
எழுநூறு வாக்கு எடுத்தவனும்
வந்து நாங்கள் நாங்க
செய்யப்பட்ட நாங்க.
இருபத்தாறாயிரம் போட்டு எடுத்தவனும் உண்டா இருக்குது.
நாங்க சொல்றோம் சார்.
அப்படி குளாறினாலும் எங்களுக்கு ஒரு முடிவு இருக்குது.
தையடியில இதைத்தான் செய்யறீங்க. தையடியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில உங்களை உங்களை
நாங்க தைரிட்டி கதை இதுல
தையிட்டி கதையை நாங்கள் இதுல
உங்களுக்கு வாழ்க்கையில திருத்த இயலாது
கதைக்க வரையில எங்க நாங்கள்
கதைக்கவே சார். நாங்க
சரிதானே?
தமிழாக்கள்.
தையிட்டி கதை
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை வர மரியாதையா பார்த்து கதைக்க வேணும்.
உமக்கு என்ன மரியாதை?
நாங்கள் மக்கள் தான்.
ஆ
அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை, தையிட்டி அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை, அங்கதே மக்கள் அவலத்தை பத்தி அங்க வந்து அங்க அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி கூறார் நானா நானா தையிட்டி கூறுறது? தையிட்டி போய் கூறுறது உங்களை மாதிரி கலசல கூட்டம் தான். ஒருத்தண்டியா உறுதி இருக்கா? என்ன ஆ என்ன
இல்ல என்ன மரியாதை இல்லாத கதையா கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லை.
நாங்கள் மக்கள் என்ன நீங்கள் மரியாதை சார். ஏன் மற்றவர்களுக்கு இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறார்கள் சரிதானே? நீங்க ஒண்ணு நீங்க மக்கள் இல்ல,
கட்சியால் இல்ல. அப்ப நீங்க
நாங்க கட்சி
மக்கள்ன்றதை பார்த்து கொண்டிருக்கிறவன்.
சரிதானே?
யார் அந்த நல்லூர் கோவில் அடிக்கிற சொன்ன? யார் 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 நல்லூர் கோவில் அடிக்க சொன்னது?
அந்த கதையை தான் நாங்க காய்ச்சி கொண்டு இடிக்க சொல்லி சொல்லல.
யார் நல்லூர் கோவில் அடிக்க சொன்னது?
அந்த கதையை நாங்கள் இப்ப கதைச்சு கொண்டு நிக்கிறோம்.
யார் நல்லூர் கோவில் அடிக்க சொன்னது?
இடிக்க சொல்லி சொல்லலையோ சொன்னதை நாங்க அதை
படிக்க சொல்லி
யார் சொன்ன?
தான்
இப்ப நீ வேண்டாம், நீ நீ பாத்துனியா?
மீடியாக்களை வந்து
இல்ல
என்ன ஏ காய்ச்சி நிக்கிறது மீடியால மன பிரேச உங்களை பாமண்டு தூக்கி உள்ள விட்டுனா சரிதானே?
மீடியாக்களை தானே சார், மீடியாக்களை தானே சார் வந்து இல்ல இல்ல அப்படி இல்ல. நாங்கள் கௌரவத்தோட வந்தாங்க. நாங்க கௌரவமா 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 தான் நாங்கள் இருந்தாங்க.
நல்லூர் கோயில் அடிக்க சொல்லி யார் யார் கேட்டது? நான் நான் காய்ச்சினா கௌரவம் உங்களை கௌரவம் உள்ளே விட்டுருக்க கூடாது.
நாங்கள் நாங்க கௌரவமா தான் நாங்கள் கௌரவத்தோட இருந்தாங்க.
உங்களுக்கு ஒரு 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 மெம்பர் மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்துருங்க நாய்க்குணம் காட்டி கொண்டிருக்கிறீங்க.
இல்ல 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 நாங்க அப்படி அப்படி நாங்கள் நாயக்குணம் காட்டல.
பாக்கலையா? வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்குண்டு.
நாங்களும் என்ன அது நாங்க கதைக்க வேண்டிய விஷயத்தை தானே சார் கதைச்சது.
கேட்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து காய்க்கலாது.
இல்ல நாங்க மக்கள் மக்கள் பிரதிநிதி என்ன நாங்க எங்க ஒருங்கிணைப்பு குழுவுல வந்து பொதுவான சர்க்குலர் இல்ல.
போய் எங்க சிறகுளம் படி வரலாம் உங்களுக்கு? மக்கள் பிரதிநிதி கண்ட இடத்துக்கு எல்லாம் போயிடாது. அப்படி எல்லாம் வந்திருக்கலாது. சிறகுல எடுத்து பாத்துறா நீர் பாம்புன்னு உங்களுக்காண்டி காய்ச்சி சிறகுல மாத்திரன்னு சொல்லிக்க நான் சும்மா கடந்த ஆளும்
நாங்க நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் கேட்க வந்து வந்தாங்களானே. இப்ப இந்த அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க விடையில.
இப்ப கொஞ்சம் நிப்பாட்டுங்கோ. கவர்மெண்ட் சர்க்குலர் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதான் செய்யணும். நீங்க நினைச்செல்லாம் செய்யலாது.
நாங்க இல்ல நாங்க வந்து
நீங்க மெம்பர் ரெண்டு பேரும் முப்பது வாக்கு எடுத்தவனும் முப்பதாயிரம்
நாங்க முப்பது
முப்பது
வாக்கு எடுத்தவனும்
வாக்கு,
எடுக்கல
உண்டா இருக்குது.
நாங்க அஞ்சூறு அறுநூறு எழுநூறு வாக்கு தான் நாங்க வந்து
எழுநூறு
மக்களா சரி
நாங்கள் நாங்க
வாக்கு எடுத்தவனும் இருபத்தாறாயிரம் போட்டு எடுத்தவனும் உண்டா
செய்யப்பட்ட நாங்க.
நாங்க சொல்றோம் சார்.
இருக்குது.
என்ன இப்ப இப்ப நீங்க நாங்க நாங்க சொல்லலையே சார்.
ஏ காய்ச்சி நிக்கிறீங்க நீங்க. நானுங்க சொன்னா நல்லூர் அடிக்க சொல்லு கதைக்கிறதா பார்த்து காய்க்கணும்.
இப்ப நாங்க சொல்லலையே.
சும்மா உங்களோட பிரேசாவில சும்மா அந்த சுமந்திரன் பொலிட்டிக்ஸ் சிறியரண்ட பொலிட்டிக்ஸ் வந்து இதுக்குள்ள செய்து கொண்டு வேண்டாம்.
மீடியாக்களை தானே வருகுது, மீடியாக்கள் தானே வந்தது அப்படி சொல்லாது சார்.
நீங்க சமாளிச்சு கொண்டு போனோமா?
யாருங்க சொன்னது?
சும்மா நீங்க ஒரு ஆக்கள்.
சும்மா பத்து வாக்கு அஞ்சு வாக்கு எடுக்கிறது வந்திருந்தோட மக்கள் பிரதிநிதி வந்து முழுக்க குழப்புறது.
மீடியாக்களை தானே வந்தது. நாங்க நாங்க அஞ்சு பத்து வாக்குறது நாங்க
பாமண்டு உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு வானராசாட்ட கூப்பிட்டு உள்ள விட்டது நான்.
நாங்கள் அதான் ஆர்ப்பாட்டம் போட்ட நாங்கள். அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும்.
ஒரு தடவை அடுத்த முறை நான் பாய் காட்டி வர மாட்டேன் உங்களுக்கு.
இல்ல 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 சார், நாங்க ஆர்ப்பாட்டம் போட்டால் எங்களுக்கு ஒண்ணு மாதிரி இடம் இருக்குது.
அது தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கு ஒரு முடிவால் வரும் தானே.
போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா. நீங்க இப்படிதான் தையிட்டியை நாசமாக்குறீங்க.
நீங்க பாமண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த சும்மா குளர்றது இதுல பத்து வாக்கு அஞ்சு வாக்கு காண்டி சனத்துக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
அஞ்சு வாக்கு எடுத்தான்னு போய் பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்து நாங்கள் வந்து.
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
அப்படி நீங்க கதைக்காங்க. நீங்க பெரிய பா ஆ
நீங்கள் உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது?
ஆ உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது?
பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கிறீங்க.
உங்க எம்பி மேரஞ்ச வந்து காய்ச்சவையா?
அதுக்கு நின்று தானே நாங்கள் அதுக்காக ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்குதானே.
நாங்க அதுக்கு தான் மரியாதை கொடுத்துருக்கு நாங்க தானே சார்.
அங்க விட வந்து எங்க அவனை கூப்பிட கூப்பிட வந்து காய்க்க சொல்லி கேட்டவன் கூப்பிடு பாமண்டு கதைச்சு
நாங்க மரியாதை இல்லாம இருக்கு.
பாவம் பார்க்கல சார்.
நீங்க இதுல நீங்க வரையல மீட்டிங் உள்ள
இது இல்ல மக்கள் நாங்கள் இப்ப இதுல நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிற்போம்.
அப்படி என்ன குளாருங்க. அது தையடியில இவ்வளவு தான் செய்யறீங்க.
அப்படி குளாறினாலும் எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று இருக்குது.
தையடியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில உங்களை உங்களை
நாங்க தைரிட்டி கதை இதுல கதைக்க
தையிட்டி கதையை
உங்களுக்கு வாழ்க்கையில திருத்த இயலாது.
வரையில எங்க நாங்கள்
நாங்கள் இதுல கதைக்க வேலை சார். நாங்க
சரிதானே?
தமிழாக்கள்
தையிட்டி கதை தையிட்டியில அந்த மக்களுக்கான அந்த நாங்க கதைக்கல.
இப்ப நல்லூர் கதை வச்சது அரசு நீரில் ஆயுது நீர்
இதுல வந்து மீடியாவில வந்தது தான் ஜனம் கதைச்சு.
தைரிட்டி நாங்கள் மக்கள் இந்த பிரச்சனைக்கு
மீடியா மீடியால
நாங்க கதைக்கல.
தான் வந்த நாங்கள்.
வந்ததா சார் காய்ச்சி பண்ணிக்கிறீங்க.
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க. எல்லா மீடியாலும் தானே வந்தது.
நீங்கள் மீடியால போட்டுட்டு
போய் முழு முழு ஸ்பீச்சையும் எடுத்து பாரு. சும்மா சும்மா வாரம்
எங்களை வந்து கேட்கறீங்க, நாங்களும் கதைக்க போறோம். எங்களுக்கு என்ன காவியாக
சந்தை பார்த்து
கண்டுபிடிக்க சொல்லி ஏழாம் ஆண்டுல திருச்சி எடுத்தவன் நான்.
சொல்லுவோம். நாங்க கதைக்கல.
நீங்க மரியாதையில கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை வர மரியாதையா பார்த்து கதைக்கணும்.
உமக்கு என்ன மரியாதை?
நாங்கள் மக்கள் தான், நீங்களும் ஒரு மக்கள் தான்.
ஆ
எங்களா மக்களா தெரிவு செய்யப்பட்டு போறாங்களா?
நீங்க ஒண்ணு மக்கள் நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே?
நீங்க
நாங்க இங்க ஒண்ணு கட்சி கட்சின்னு பாத்துறத உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கீங்களா?
கட்சிக்கு தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்த கட்சி.
கண்டாண்ட நீங்க என்னதுக்கு பிரேச மீட்டிங் வந்து உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
எங்க நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
மக்கள்லாம் மக்களால் பேசப்பட்டதான் பிறகு மறுக்கணும் கூட்டம்
ஆ கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க. காய்ச்சி உள்ள எடுத்து விட்டு நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் மாதிரி வந்திருப்பீங்க.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியான் தையிட்டி மாதிரி.
தாய் இதுல கதைக்க வரவே இல்லை
கையில கதைக்க தேவையில்லை. அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி கூறார் நானா நானா தையிட்டி கூப்பிடுறது?
கையிட்டு அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள் அவலத்தை பத்தி அங்க வந்து அங்க அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி போய் கூப்பிட உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒருத்தண்டியா உறுதி இருக்கா?
அதை வந்து ஏஜிஓசில கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள் காணி, மக்கள்
ஏஜி ஆபீஸ்ல இந்த பிரேச மீட் உன்னோட என்ன காய்க்கிற உனக்கு
சார். நீங்க மரியாதையா
சட்டவிரோத விகார,
உன்னோட நாலேஜ் அவ்வளவு, உங்க
கதைக்கணும். நாங்க
சட்டவிரோத விகார.
நாலேஜ்
சொல்லுவோம்
அது அங்க
அவ்வளவுதான்.
எல்லாரும் மரியாதை இல்ல
கதைக்க வேண்டிய பிரச்சனை சார்.
அதான்
பாராளுமன்ற உறுப்பினர்
இங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லை.
உங்களோட நாலேஜ் அவ்வளவுதான்.
என்னத்துக்கு?
உங்களோட கதைக்கிறது எங்களுக்கு செருப்பா அடிக்கணும்.
இப்ப நீங்க இங்க வந்து கதைக்கிறீங்களா? நாங்க தையிட்டி பற்றி இதுல கதைக்கலையே.
சரிதான்?
மரியாதை இல்ல பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு?
நாங்க தையிட்டியை பத்தி இதுல யாருமே கதைக்க இல்லையே. தையிட்டி கதையை நாங்கள் இதுல எடுக்கவே இல்லையே.
விளங்கல விளங்கல இங்க என்ன என்ன ஆ என்ன
இல்ல என்ன மரியாதை இல்லாத கதையா கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்ன நீங்கள் மரியாதைங்க சார். ஏன் மற்றவர்களுக்கு இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறார்கள் சரிதானே? நீங்க ஒண்ணு நீங்க மக்கள் இல்ல,
கட்சியாளி இல்ல. அப்ப நீங்களே
நாங்க கட்சி
மக்கள்ன்றதை பார்த்து கொண்டிருக்கிறவன்
நீங்களே
சார்
சரிதானே? நீங்க ஒண்ணு நீங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறா வாங்க இங்க போறதுமா அஞ்சு
இப்ப நீங்களே
சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க.
அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆகும்.
நான் கட்சி கதைக்கல, நாங்க மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்ல இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள்னு போத்துங்க வார்
நீங்க அப்படி யோசிக்கலாம். நாங்க மக்கள், நாங்கள் மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி.
சபை பிரசபை வந்த வழியா தான் பாராளுமன்றம் வந்தேன்.
எவ்வளவுதான் இங்க கட்சி இல்ல, கட்சி இல்ல.
சொல்றா
நீ போட, நீ நீ வாசவன் நீ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்காத போ.
சாப்பிடாதீங்க. விடுங்க விடுங்க விடுங்க. இப்படியே காய்ச்சி கொண்டு நீ காய்ச்சி கொண்டு நிப்பீங்க.
மண்டையிலே சரக்குல என்ன ஓயலாவது படிச்சீங்க அம்மா நீ? ஓயலாவது படிச்சீங்க?
நாங்க ஏன் படிச்ச நாங்க சார்?
ஏழு படிச்சு போட்டு வந்து காய்ச்சோண்டு காய்
நாங்க படிச்சோம் விழாந்தான், நாங்களும் பிறந்தது விழாந்தான்.
பரம்பரை நூறு இல்லை இருநூறு முந்நூறு வருஷம் சும்மா எங்களுக்கு வந்து படிச்சு நிக்காது.
நாங்களும் பாரம்பரிய சார். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் சொந்த இடம் பெரிய விழாந்தான்.
சும்மா இல்ல புரு கொடுக்கறதையும் காய்க்கிறவங்க உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுக்குள்ள
நீங்க விடாட்டிங்களே நாங்க அடுத்த முறை வருவோம்.
கிழிப்பீங்க நீங்க. மீட்டிங்ல கடைசி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா போன மீட்டிங். நீட்டாக உண்மையாகவே இந்த சர்க்குலரின் படி பிரதேச சபையின் தவிசாளரோ அல்லது அவரோட சேர்ந்து இன்னொரு ஆள் தான் வரலாம் சர்க்குலரும்படி. ஆனால் இன்றைய விடிய நான் வரைகளை எல்லாரும் என்னோட கேட்டவை, பிரேச உறுப்பினர் முழு பேரும் கேட்டவை, என்னுடைய கட்சியில் தானே ராசா வேறு கட்சி தானே, எல்லாரும் என்ன கேட்டவை தங்களை உள்ள வாரத்துக்கு அனுமதிக்க சொல்லி நான் பவானந்தராசரோட காய்ச்சி நல்ல மனுஷன் அவை மெம்பர்ஸையும் உள்ள வர சொல்லி உள்ள விட்டுருந்த நாங்கள். அதில் எங்கள்ட மேனிப்ப பிரேசவை அவர் என்ன பேர் எனக்கு தெரியலை, தவிசாளர் வந்து நல்லா தான் போய் கொண்டு இருந்தது. திடீரென்று தொடங்கினார். நான் நல்லூர் அடிக்க சொன்னான், அதான் கோவம் வந்து பேசினான் அவருக்கு. அவர் வந்து எங்களோட சமமாக இருக்க வழிகிட்டவர் முதல். அவருக்கு அந்த புரோட்டோகால் ஓடுறா என்னென்னு தெரியும். எங்களுக்கு சமமாக அவரோட இருக்கிற பிரச்சனை இல்லை, நாங்கள் கஷ்டப்பட தானே சின்ன வீட்டுக்குள்ளையும் போய் சாப்பிடுவோம். ஆனால் அந்த கதிரையில் இருக்க போகிறேன்னு ஆணியை பிடுங்க போகிறோன்னு வாரது தான் கோவம் வாரது. நான் சொன்னேன் சரி ஐயா, நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டெப்ஸில் இருங்க. ஏனென்றால் புரோட்டோகால் ஆர்டரில் பதிமூன்றாவது பாராளுமன்ற உறுப்பினர், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து நாலாவதுன்னா நான் போய் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோட நிற்கலாது. Supreme court judge supreme court judge அவரோட பாராளுமன்ற உறுப்பினர் போய் நிற்கலாண்டா நிற்கலாது. பிரதமர் ரெண்டாவதுண்டா போய் நான் பிரதமர் பக்கத்தில் இருக்க போகிறோன்னு இருக்கலாது. அவர் அந்த ஓர்டர் விளங்கணும் அவரை சொல்லி அவருக்கு இதை ஒன்று கொடுத்துருந்த நாங்கள். அது பிறகு அவர் இதுக்குள்ள வந்திருந்தேன் முழுக்க அரசியல் கதைக்கிறதுக்கும் அரசியல் கூத்தடிக்கிறதுக்கும் வந்திருந்தேன். நான் அரசியல் ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லாரையுமே கூப்பிட்டு பிரேசபை மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சகல முடிவு எடுக்கைகளையும் அந்தந்த வட்டாரத்தை சேர்ந்த ஒரு பிரேசபை மெம்பர்ஸ்கிட்ட கேட்டு தான் ஒவ்வொரு முடிவும் எடுத்து நாங்கள். இந்த லைவ்லையும் இருக்கு, எல்லாத்துலையும் பார்க்கலாம் நீங்கள். அதுக்குள்ள இவர் எங்களோட பிரேசபை என்ன பேர் அவருக்கு பேர் தெரியாத அவர் திடீரென்று இந்த அரசியல் கதைக்க வலிக்கிட்டார் பவானந்தராசரோட. அப்போ நான் சொன்னேன் பவானந்தராசருக்கு போகிற பேசுறதுல ஒரு பிரியோசனம் இல்லை, அந்த அளவு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர் உங்கள்ட எம்பி மேல சொல்லுங்கோ, அங்கே கதைக்க சொல்லுங்கோண்டு, எங்கே பார்லிமெண்ட்ல கதைக்க சொல்லுங்க. இப்போ ஸ்ரீதரனும் வரையில, இங்கே கயந்திரம் மேரம் வரையில, அவ தையிட்டி விகாரைக்கு அங்கே இப்போ அணுகுண்டு செய்து கொண்டு இருக்கணும். ஆனால் இங்கே வந்து இப்படியான சின்ன சின்ன மீட்டிங்களை வந்து கதைக்கிறதும் இல்லை. அப்போ அதை கதை கேட்க தவிசாளர் திடீரென்று பிரேசபை மெம்பரை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, பிரேச என்ன த ஸ்ரீதரனை கதைக்கக்கூடாது, கயந்திரனை கதைக்கக்கூடாது, அது ரெண்டு பேர் தொடங்கினவர். தொடங்கி இப்போ இந்த திடீர்னு சொன்னார் நல்லூர் கோயிலை உடிக்க இடைக்க சொன்னாலும் ஒரு கதை உண்டு, அதுக்குள்ள மைக் எடுத்து காய்ச்சினா அவர் குடுக்கணும்னு கொடுத்துருக்கேன், எடுத்து பார்க்கலாம் நீங்கள் வீடியோவில்.